ஹலோ நிவேதா,
சொல்லுடா.
எங்கடி இருக்க?
வீட்ல தான்டா.
அப்படியா? சரி ஓகே. ஒரு 10 மினிட்ஸ் நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துடுறீங்களா எல்லாரும்?
என்னாச்சு?
ஏய், எல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் தான்டி. நேரா அங்க வா.
சரி ஓகே. என்னடா நம்மள சீக்கிரமா வர சொல்லிட்டு இவன் இன்னும் ஆளையே காணோம். இன்னும் எவ்வளோ நேரம் தான்டா வெயிட் பண்றது?
ஹாய்.
ம்.
ஆ வாடா.
இவனை யாரா வர சொன்னது?
ஹலோ மேடம், உங்களெல்லாம் ஒன்றும் பார்க்க வரல. என் ஃப்ரெண்டு கூப்பிட்டான்னு வந்தேன்.
டேய் ஏன்டா?
டேய், நீ என்ன அவ்வளோ வக்காலத்தா?
ஆ.
ஆ ஐயா, அடேங்கப்பா. ஆமாம், உங்கள் கம்பெனியில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா?
இருக்காங்க. ஏன்?
இல்லை, சும்மா பேசி ஃப்ரெண்ட்ஸாக பழகலாம் தான்.
எது இந்த மூஞ்சா?
ஏன் இந்த மூஞ்சி ஃப்ரெண்டெல்லாம் பேசாதா?
ம் ம்.
ஆமாம், நீயே இப்படி இருக்க, அப்போ உன் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் எப்படி இருப்பாங்களாமா?
டே மயிரு.
ஏய், இங்கே பா, தேவையில்லாம மயிறு கீரைன்னா அவ்வளோதான் உனக்கு.
டேய் இரான்டா.
டேய், நீ கொஞ்சம் ஊறியா?